வணக்கம். கவிதை நேரத்திற்காய் நகுலா சிவநாதன். அது ஒரு கனாக்காலம். நிலாக்கால மேகங்கள் நீந்துகின்ற விண்மீன்கள் கனாக்கால கோலங்களாய் காலச் சுவட்டில் பதிந்த அந்த காலம். நிலாக்கால மேகங்கள் நீந்துகின்ற விண்மீன்கள் கனாக்கால கோலங்களாய் காலச்சுவட்டில் பதிந்த அந்த காலம். முற்றத்து மணலிலே முழு இரவும் அற்புதமாய் பாச உறவுகள் சூழ பொற்பதமாய் வாழ்ந்த காலம் சொற்பனமாய் இருந்ததே எமக்கு. அது ஒரு கனாக்காலம். முற்றத்து மணலிலே முழு இரவும் அற்புதமாய் பாச உறவுகள் சூழ பொற்பதமாய் வாழ்ந்த காலம் சொற்பனமாய் இருந்ததே எமக்கு. அது ஒரு கனாக்காலம். பள்ளி பருவம் துள்ளியோடி துயர் மறைந்து கிள்ள மொழி பேசி கிண்கிணிநாதமாய் உரசுகின்ற மொழிக்குள்ளே ஊசலாடி மகிழ்ந்த காலம். உரசுகின்ற மொழிக்குள்ளே ஊசலாடி மகிழ்ந்த அந்த காலம் அது ஒரு கனாக்காலம். காலங்களை காதலித்த கனாக்காலம். சாதனைகளும் வெற்றிகளும் சாதித்த காலம். விளையாட்டும் ஓட்டமும் விண்முட்ட பதக்கங்களும் பெற்றிட்டு மகிழ்ந்த காலம் கனவுகளாய் என்று மறைந்ததே. காலங்களை காதலித்த கனாக்காலம். சாதனைகளும் வெற்றிகளும் சாதித்த காலம். விளையாட்டும் ஓட்டமும் விண்முட்ட பதக்கங்களும் பெற்றிட்டு மகிழ்ந்த காலம் கனவுகளாய் என்று மறைந்ததே. குயிலின் குரலோசை குதூகல மணியோசை வயலின் வரம்போர நடைபவனி வாஞ்சையான புல்வெளிகள் தடவி கொடுத்த பயிரினம் தாவும் முயல் குட்டிகள் அத்தனையும் ரசித்த அந்த கனாக்காலம் எமை விட்டு போனதோ. குயிலின் குரலோசை குதூகல மணியோசை வயலின் வரம்போர நடைபவனி வாஞ்சியான புல்வெளிகள் தடவி கொடுத்த பயிரினம் தாவும் முயல் குட்டிகள் அத்தனையும் ரசித்த அந்த கனாக்காலம் எமை விட்டு பறந்து போனதோ, எமை விட்டு போனதோ.